Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் பள்ளியை பார்க்கறது சுபமா இல்லை அசுபமா, பள்ளியை பார்க்கணும் அப்படின்ட்டே தவம் இருக்கிற பக்தர்கள் அப்படி என்ன ஒரு சிறப்பு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளி நம்ம மேலே விழுந்தா தோஷம் உண்டாகும் அப்படின்னு நம்ம பலரும் நினச்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது பள்ளியை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவும் அதோட தரிசனம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் பல மணி நேரம் காத்திருக்காங்க பக்தர்கள். எங்க அப்படின்னா தஞ்சாவூர்ல உள்ள பெரிய கோயிலில் உள்ள வேப்ப மரத்துல இருக்கிற பள்ளியை பார்க்கணும் அப்படின்றதுக்காக மக்கள் கூட்டம் கூட்டமா வந்துட்டு போறாங்க. ஏன் அந்த பள்ளியை தரிசனம் செய்யறாங்க, தரிசனம் செய்யறதுனால என்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஜென்ரலாக நல்ல விஷயம் பேசும்போது பள்ளி கத்துச்சு அப்படின்னா நல்ல சகுனம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. பள்ளி நம்ம மேலே விழுந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தோஷம் உண்டாகும் அப்படின்ட்டு சாஸ்திரம் சொல்லுது. பள்ளி நம்மளோட வீட்டில் இருக்கிறது மகாலட்சுமியோட அம்சம் நிறைஞ்சதாகவும் சொல்லப்படுது. பள்ளி அப்படின்றது நவகிரகங்கள்ல கேதுவை குறிக்குது. கேது அப்படின்றது ஸ்வரபானு அப்படின்ற அசுரரோட உடல். பள்ளி கத்துறதுல இருந்து அது நம்ம உடம்புல எங்க விழுது அப்படின்றத வச்சு சில செயல்கள் அதோட முக்கியத்துவம் அப்படின்றது மாறுபடும். பள்ளி மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு வட இந்தியர்கள் வணங்குறாங்க. சில பேர் வீட்டு பூஜை அறையில வெள்ளியில பள்ளி வாங்கி வச்சு வணங்குவாங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்துல பாத்தீங்க அப்படின்னா தங்கப்பள்ளி இருக்கிறத பலரும் பார்த்திருப்பாங்க. அதே மாதிரி காஞ்சிபுரத்துல இருக்கிற பெருமாள் கோயில்லையும் தங்கப்பள்ளி இருக்கு. இதை தொட்டு தரிசனம் செஞ்சு வந்தோம் அப்படின்னா நல்ல நிகழ்வு நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. பொதுவா நம்முடைய வீட்டுல வரவேற்பு அறையில பள்ளி இருந்துச்சு அப்படின்னா மகிழ்ச்சியும் மங்களத்தையும் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பண வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வீட்டில் ஒரே இடத்துல 3 பள்ளியை சேர்ந்த மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. 3 பள்ளியை ஒரே இடத்துல நீங்க பூஜை அறையில பாத்தீங்கன்னா அது இன்னுமே விசேஷம். நல்ல செய்தி தேடி வரும், சுபகாரியம் கைகூடும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. கோயில்ல இருக்கிற தலை விருட்ச மரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா பள்ளியை பார்க்கறது தேவர்களை பார்க்கறதுக்கு சமம் அப்படின்றதுனால வெயிட் பண்ணி அந்த பள்ளி எப்ப வருது அப்படின்றத பார்த்துட்டு தான் போவாங்க. அதே மாதிரி வீட்டோட நிலவாசல்ல பள்ளியை பார்க்கறது ரொம்பவே விசேஷம். உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள கருவூரார் சன்னதி பின்புறத்துல ஒரு வேப்பமரம் இருக்கு. அந்த கருவூரார் சன்னதியை சுற்றி வர அந்த பக்தர்கள் மரத்துல பள்ளி இருக்குதா அப்படின்றத பார்த்தபடியே தான் சுத்தி வருவாங்க. மரத்துல பள்ளியை பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்க மனசுல ஒண்ணு நினைச்சுக்கிட்டு அந்த பள்ளியை பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு, நடக்கவும் செஞ்சிருக்கு. இதனால பாத்தீங்கன்னா அந்த கோயில்ல அந்த வேப்ப மரத்துல இருக்க பள்ளியை பார்க்கறதுக்காகவே பக்தர்கள் கூட்டம் அதிகரிச்சுட்டு வருது. அது வந்து மரப்பட்டை நிறத்திலேயே இருக்கிறதுனால அதை வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அதை கண்டுபிடிச்சி அதை பார்த்துட்டு அதை தரிசனம் செஞ்சு அப்புறம்தான் மகிழ்ச்சியாக வீட்டுக்கு போவாங்க.
பல்லி தானே அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினைக்க முடியாது. பல்லியில் இவ்வளோ விஷயம் இருக்குது. தீபாவளி அன்னைக்கு வீட்டில் பல்லி இருந்துச்சு அப்படின்னா ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால மகத்தான மகிழ்ச்சியும் செல்வமும் உண்டாகும். நீங்க ஒரு புது வீட்டுக்குள்ள நுழையிறீங்க அப்படின்னா அந்த வீட்டில் நீங்க நுழையும் போதே உங்க கண்ணுக்கு பல்லி தென்பட்டுச்சு அப்படின்னா அது மிகவும் மங்களகரமானதா நம்பப்படுது. அது மட்டும் இல்ல, பள்ளியை பார்க்கறது முன்னோர்களோட ஆசிர்வாதம், லக்ஷ்மி தேவியோட ஆசிர்வாதம் ரெண்டும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது. உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.